வாஸ்து கிரகலட்சுமி இதை வந்து வீட்டில் நம்ம நிலவாசல் எல்லா சாமியும் நம்ம வந்து வீட்டு உள்ளே வைப்போம். ஆனால் இந்த சாமியை வந்து வீட்டை பார்த்து வெளியில் இருந்து உள்ளே பார்க்கணும் இந்த சாமி. இதோட பவர் அதுதான். ஏன்னா இது நிலப்படியை தாண்டி வருது இல்லையா, அதனால் வெளியிலேருந்து உள்ளே வருது. அதனால் நம்ம வந்து வீட்டை உள்ளே பார்த்து தான் அந்த சாமி வெளியிலேருந்து வைக்கணும். அதுக்கு தான் இது வாஸ்து கிரகலட்சுமி. இந்த படம் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சம், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், எல்லாம் நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த மாதிரி சாமியை வச்சு வெள்ளி செவ்வாய் குங்குமம் மஞ்சள் பூ ஏதாவது வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓஹோன்னு அமோகமாக இருக்கும். இப்போ எல்லா இடங்கள்லையுமே இது வந்து வைக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் வச்சு பாருங்கள். இது வந்து ஒரு பசு மாடோடு இருக்கும். ஒவ்வொரு இதில் ரெண்டு பசு மாடு இருக்கும். மாடல் மாடலாக இதில் இருக்கும். மாடல் அது இருக்குது. இதெல்லாம் வந்து பழைய மாடல். இது வந்து பழைய மாடல். இது இப்போ இப்படி வர்றதில்ல. இப்போ பசு மாடெல்லாம் கலந்து தான் வருது. அப்போ பசு மாடே இருக்காது, விளக்கு மட்டும் தான் இருக்கும். இப்போ இது வந்து பசு மாடு கலந்து இருக்குது. பசு மாடு லட்சுமி உள்ளே வருது. இந்த மாதிரி இந்த சாமியை வச்சிங்கன்னா செம சூப்பராக வீடு நல்லா ஐஸ்வர்யமாக பெருகி வரும். எல்லாருமே எங்கள்கிட்ட நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த படமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் நாங்கள் போட்டு தருவோம். இதை வந்து மறக்காமல் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு உங்களோட கஷ்டங்கள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கிங்க. நன்றி, வணக்கம்.